Radhika யாதவோட அந்த வளர்ச்சியை பார்த்துட்டு அவங்க அப்பா கிட்ட போயிட்டு உன் பொண்ணோட காசுல தான் நீ வாழ்ந்துட்டு இருக்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து போட்டு திணிச்சிருக்காங்க.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
அவங்க அப்பா அவங்க அப்பாவே வந்து அவளோட வளர்ச்சி பிடிக்காம அதுக்கப்புறம் போலீஸ் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கள போயிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணும் போது தான் இந்த மாதிரியான ஒரு ரீசன்ஸ்லாம் சொல்கிறாரு. லைக் நான் இந்த மாதிரி வந்து என் பொண்ணோட காசில் தான் நான் வாழ்கிறேன்னு என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க. ஸ்போர்ட்ஸில் அந்த பொண்ணு நல்லா வளர்ந்துட்டா, ஸோ தான் சொந்த காலில் நிற்கிறான்ற ஒரு ரீசனுக்காக வந்து அவங்க அப்பா கொன்னுட்டாரு. ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரே ஒரு விஷயம் தான் நடக்குது. அது அப்படியே லூப் ஹோலாக போகுது. லைக் இந்த மாதிரி நடந்துருமோ அந்த மாதிரி நடந்துருமோ, அது ஒரு ஒரு ஒருத்தரோட மென்டாலிட்டியை பாதிக்கிறதெல்லாம் தாண்டி ஒருத்தரோட கனவே மொத்தம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Taste Daily. Taste the Daily.
ஒரு பொண்ணு தானாக வளர்ந்து அவளுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணி ஒரு டென்னிஸ் பிளேயராக ஆகி ஒரு அகாடமி ஓப்பன் பண்ணி அவள் சொந்த காலில் நிற்கிற அளவுக்கு வரும்பொழுது அவள் கொல்லப்படுறா ஒருத்தரால். அது யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவங்க அப்பா. அவங்க அப்பாவே வந்து அவளோட வளர்ச்சி பிடிக்காம அந்த ஒரு ஈகோன்ற ஒரு விஷயம் வந்து அவளை கொலை பண்ணிட்டாரு. இது வந்து மோஸ்ட்டாக நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஜூலை டென்த் அப்போ வந்து ஹரியானாவில் வந்து ஒரு இது பெரிய சம்பவமாகவே மாறுச்சு. Radhika யாதவ்னு ஒரு பொண்ணு, இருபத்தஞ்சி வயசாகுது. ஹரியானாவில் வந்து ஸ்டேட் லெவல் வந்து tennis player அவங்க. ஸோ அவங்க சின்ன வயசுலேருந்து நிறைய மேட்சஸ் வின் பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு ந ஒரு அகாடமி ஓப்பன் பண்ணி அதில் ஒரு பத்து பிள்ளைங்களுக்கு பதினஞ்சு பிள்ளைங்களுக்கு அவங்க சொந்தமாக வந்து சொல்லிக் கொடுக்குற நிலைமைக்கு அவங்க ஒரு நல்ல ஸ்டேஜில் போய் இருந்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஒரு பாசிட்டிவ் சைடில் இருந்தாலும் ஒரு நெகட்டிவ் சைடுன்றது ஒரு கண்டிப்பாக ஒரு சைடு இருக்குது. அது என்னன்னு பார்த்தா அவங்க அப்பா அப்பத்துலேருந்தே வந்து அந்த பொண்ணை வார்ன் பண்ணியிருக்காரு. லைக் நீ வந்து உன் அகாடமியை க்ளோஸ் பண்ணிவிடு, நீ வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணக்கூடாது, நீ வந்து யாருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடாது, இன்ஸ்டாகிராமில் வந்து இந்த மாதிரி ஒரு ரீல்ஸ்லாம் போடக்கூடாது அப்படின்னும் போது அது ஏன் வந்து அவருக்கு ஒரு பெரிய அஃபெக்டிவாக ஆயிடுச்சுன்னா, சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து Radhika யாதவோட அந்த வளர்ச்சியை பார்த்துட்டு அவங்க அப்பா கிட்ட போயிட்டு உன் பொண்ணோட காசில் தான் நீ வாழ்ந்துட்டுருக்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து போட்டு திணிச்சிருக்காங்க. அந்த ஒரு ஈகோ அவரால் தாங்கிக்க முடியாமல் அவர் நிறைய தடவை வார்ன் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. இல்லை எனக்கு என்னோட கெரியரை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, நான் இப்படி தான் இந்த என்னோட கெரியரை வந்து கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க சொந்த காலில் இண்டிபெண்ட்டாக இருக்கிறாங்கன்ற ஒரு ரீசனுக்காக ஒரு நாள் வந்து மார்னிங் அவங்க சமைச்சிட்டு இருக்கும் போது அன்எக்ஸ்பெக்டடான ஒரு டைமில் வந்து கன் எடுத்துகிட்டு வந்து அவங்க பின்னாடியிலேருந்து அஞ்சு வாட்டி சுட்டு அவங்கள அந்த ஸ்பாட்லேயே வந்து கொன்றிருக்காரு. ஸோ இது வந்து ரொம்ப சீப்பான ஒரு ரீசனுக்காக அவர் கொன்றிருக்காரு. அதுக்கப்புறம் போலீஸ் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கள போயிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணும் போது தான் இந்த மாதிரியான ஒரு ரீசன்ஸ்லாம் சொல்கிறாரு. லைக் நான் இந்த மாதிரி வந்து என் பொண்ணோட காசில் தான் நான் வாழ்கிறேன்னு என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயத்த வந்து என்னால் தாங்கிக்க முடியாது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயத்த சொல்லி அது ஒரு ரீசனே இல்லாத ஒரு ரீசனை சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியும் ஒரு கொலை நடக்குமா அப்படின்றது ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சிக்குள்ளான ஒரு விஷயமா தான் மாறுச்சு. ராதிகா யாதவோட அப்பாவோட மைண்ட் செட்லேருந்து பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, அந்த பொண்ணு என்ன அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டா? அவள் இண்டிபெண்ட்டாக இருந்திருக்கா, அவள் ஸ்போர்ட்ஸில் வந்து ஸ்டேட் லெவலில் வந்து ஒரு பெரிய பிளேயராக இருந்திருக்கா, அதுவும் இல்லாமல் அவளுக்குன்னு சொந்தமாக ஒரு அகாடமி வச்சு பல பெண்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கா. ஸோ இது வந்து ரொம்ப பெரிய தப்பான விஷயம் கிடையாது, இது வந்து பெருமைப்பட வேண்டிய விஷயம்தான். ஆனால் அவர் பெருமைக்கு பதிலாக பொறாமப்பட்டு தான் பொண்ணோட காசில் தம் தான் வாழணுமா, அதில் நான் சாப்பிடணுமா அப்படின்ற ஒரு ரீசனுக்காக போயிட்டு பொண்ணை கொலை பண்ணியிருக்காரு. இதில் வந்து நம்ம அவரோட அப்பாவை மட்டும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சொசைட்டி வந்து அவரோட மைண்ட் செட்டையுமே வந்து மாற்றிருக்கு. உன் பொண்ணு காசு வந்து நீ உன் பொண்ணு காசில் தான் நீ சாப்பிட்டுட்டு இருக்க, உன் பொண்ணு தான் உனக்கு சம்பாரிச்சு போடுறா, ஸோ வந்து இவளை நீ இதை பண்ண விடாத அதை பண்ண விடாதுன்னு சொல்லிட்டு நிறைய ஒரு விஷயத்த போட்டு திணிக்க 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 அவரோட மைண்ட் செட் எப்படி மாறிடுச்சுன்னா, ஃபஸ்ட்டு போய் வார்ன் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி ஸ்டாப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அது கேட்கலன்ற பட்சத்தில் அவர் ஒன் ஒன்றுமே யோசிக்காமல் இது இவ செத்தாதான் தீர்வுன்ற ஒரு ரீசனுக்காக போயிட்டு சுட்டு கொன்னுட்டாரு. ஒரு மாதிரி ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு அந்த ஒரு விஷயம். இது ரொம்ப தவறான விஷயம் ஆக்சுவலி. ஒரு மாதிரி இந்த ஒரு ரீசனுக்காக ஏன் பொண்ணு சம்பாரிச்சா என்ன தப்பு, என் பொண்ணு காசுல சாப்பிட்டா என்ன தப்பு, நீங்கள் வளர்க்குறதே எதுக்காக? தான் வந்து ஒரு பேரண்ட்ஸ் வந்து ஒரு பிள்ளைங்களை வளர்க்குற ரீசனே வளர்ந்து நம்ம பார்த்துப்பாங்க, நம்மளை பார்த்துப்பாங்க, நம்மளை நல்லா வந்து வச்சுப்பாங்க அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான். ஸோ அந்த ரீசனையே நீங்கள் ஒரு பேடான ரீசனாக மாற்றி கொலை பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப தப்பு. பொதுவாக இந்தியாவில் ஸ்போர்ட்ஸுன்ற ஒரு விஷயம் எடுத்தால், அதுவும் பெண்கள்ன்ற ஒரு கேட்டகரியில் எடுத்தால் ரொம்ப வந்து லிஸ்ட் பண்ணுற அளவுக்கு இல்லை, அங்கங்கே தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் டென்னிஸ்ன்ற ஒரு விஷயம் பொதுவாகவே மோஸ்ட்டாக யாருமே கண்டுக்காத ஒரு விஷயம். அதை சூஸ் பண்ணி அதில் மாஸ்டர்ஸ் பண்ணி அதில் மாஸ்டர் பண்ணி முடித்து நிறைய ஜோனல் அட்டன் பண்ணி அதுக்கப்புறம் ஹரியானாலே எல்லாருக்குமே தெரிகிற மாதிரி ஒரு ஸ்டேட் லெவல் பிளேயர் ஆகி அதுக்கப்புறம் தன்னோட அடையாளத்தை இன்னும் அதிகமாக மேலே மாற்றணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக ஒரு அகாடமி ஓப்பன் பண்ணி அங்கே சொல்லி கொடுத்த ராதிகா யாதவை மட்டும் அவர் கொல்லலை. அவர் அதுக்கப்புறம் டென்னிஸ்ன்ற ஒரு ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஹரியானால சொல்கிறேன், இல்லை பொதுவாகவே சொல்கிறேன், டென்னிஸாக இருக்கட்டும், இல்லை ஸ்போர்ட்டுன்ற ஒரு விஷயம் எடுத்தாலே இதுக்கப்புறம் நம்ம ஒரு நெக்ஸ்ட் கெரியரில் ஸ்போர்ட்டில் போகலாம் அப்படின்னு நினைக்கிற முக்காவாசி பெண்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம ஒரு இந்த கெரியரை நம்ம வந்து பில்டப் பண்ணணுமா, நம்ம பேரண்ட்ஸை நம்பி நம்மளால பண்ண முடியுமா, நாளை பின்ன நம்ம இந்த மாதிரி மாறிட்டா நம்ம பேரண்ட்ஸ் நம்மளை இப்படி பண்ணிடுவாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக எல்லாருக்குள்ளேயுமே வந்திருக்கும். ஸோ இதை வந்து ஒரு பாய் ஃப்ரெண்ட் பண்ணியிருந்தான், இல்லை வந்து கூட கோ பிளேயர்ஸ் இருக்காங்க அவங்க பண்ணாங்க, இல்லை வந்து எனக்கு சொல்லி கொடுத்த கோச் பண்ணாங்க, நான் வளர விடாமல் தடுக்கிறதுக்கு எதனா கண்டிப்பாக நடக்குது. ஸோ பொண்ணு வச்சிருக்கிற எல்லாருக்குமே நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், பொண்ணுனா இதெல்லாம் இருக்கும் அதெல்லாம் இருக்கும்ன்ற ஒரு சில விஷயத்த நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அவள் வளர்றா, அவளுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணுறா, பிடிச்ச சப்ஜெக்ட் எடுக்கிறா, படிக்கிறா, அதில் மாஸ்டர் பண்ணுறா, ஒரு நல்ல வேலைக்கு போகிறா, அதுக்கப்புறம் அவளுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னா அவள் கல்யாணம் பண்ணிக்க போறா, இல்லை நான் சம்பாதிக்கணும்னா சம்பாதிக்க போறா, சம்பாரிச்சு அவள் உங்களை தான் பார்த்துக்க போறா. ஸோ இது எல்லாமே அவளோட டெசிஷன் அப்படின்னும் போது தப்பான டெசிஷனுக்கு நம்ம தடை போடலாம். ஸோ நல்ல நல்ல டெசிஷனுக்கே நீங்கள் வந்து இருக்க பிடிச்சி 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 இழுத்து நீ இதை பண்ணக்கூடாது நீ அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓவராலான ஒரு பவுண்ட்ரி போட்டுட்டிங்கன்னா பண்ணக்கூடாத விஷயத்தெல்லாம் பண்ணணும்னு தோணி பல பெண்கள் இந்த மாதிரி சீரழிஞ்சிருக்காங்க. ஸோ இதில் நம்ம வந்து ஒரு நிறைய கேட்டகரிஸ் வந்துருச்சு. இந்த மாதிரி பண்ணாதான் நல்ல பொண்ணு, இந்த மாதிரி பண்ணால் கெட்ட பொண்ணு, ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து சமூகத்துக்கு செட் ஆகாது, நம்ம வீட்டுக்கு செட் ஆகாது, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, நீ இந்த மாதிரிலாம் போனால் நம்ம சொந்தக்காரங்க என்ன பேசுவாங்க, நீ ஸ்போர்ட்ஸில் போய் விளையாடுறியே உன்னை என்னென்னலாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து இருக்குது. ஸோ இது எல்லாமே ஸ்போர்ட்ஸில் இருக்கிற ஒரு பிள்ளைங்களோட பேரண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை காமனாக ஒரு விமனுன்ற ஒரு விஷயத்த வீட்டில் இருக்கிற ஒரு பெண்களோட அம்மா அப்பாவாக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் பெண்ணுன்னு வரும்போது அவங்களுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் அம்மாவாக இருக்கீங்கன்னும் போது உங்களுக்கு நீங்கள் ஆப்வியஸாக தெரியும் உங்கள் பொண்ணு என்னென்ன ஃபேஸ் பண்ண போகிறா இதுக்கப்புறம் அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும். அப்பாவாக இருக்காருன்னா அவர் அவருக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் ஆகணும். தான் பொண்ணு இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறான்னா அதுக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணலாம், ஃபினான்ஷியலி, மென்டலி, ஃபிசிக்கலி என்னெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ண முடியும், இதெல்லாம் கூட நீங்கள் பண்ணலாம். ஆனால் அது வந்து பொறாமப்பட்டு அது ஒரு பொறாமையாக மாறி ஈகோவாக மாறி அதுக்கு ஒரு வைலன்ஸை எடுத்து அதுக்காக போயிட்டு அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறது, கனவை கிள கலைக்கிறது, சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்து பயப்படுற அளவுக்கு அந்த பொண்ணோட வாழ்க்கையை மாற்றிடுறது. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணும் போது தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் எந்த ஒரு பொண்ணுக்குமே. ஏன்னா ஒரு நியூஸ் நாங்கள் கேள்விப்படுறோம், ஓ இந்த இடத்துல இந்த மாதிரி இன்னைக்கு ஹரியானா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு, ஏன்னா அவங்க அப்பா வந்து ஸ்போர்ட்ஸில் அந்த பொண்ணு நல்லா வளர்ந்துட்டா, ஸோ தான் சொந்த காலில் நிற்கிறான்ற ஒரு ரீசனுக்காக வந்து அவங்க அப்பா கொன்னுட்டாரு. நான் கேள்விப்படும் போது, என் கூட இருக்கிறவங்க கேள்விப்படும் போது, நான் எனக்கு தெரிஞ்சவங்க பெண்கள் எல்லாருமே கேள்விப்படும் போது, அப்போ ஸ்போர்ட்ஸில் இதுக்கப்புறம் நம்ம போகக்கூடாதா, ஒருவேளை வந்து என் என்னோட அப்கமிங் ஜென்ரேஷனில் நான் ஸ்போர்ட்ஸ்ன்ற ஒரு விஷயத்தை என் பொண்ணை நான் அனுப்புறேன்ற பட்சத்தில் இந்த மாதிரி என் வீட்டில் ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், எனக்கு வரப்போகிறவன் இப்படி பண்ணிட்டா நான் என்ன பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரே ஒரு விஷயம் தான் நடக்குது, அது அப்படியே லூப் ஹோலாக போகுது. லைக் இந்த மாதிரி நடந்துருமோ அந்த மாதிரி நடந்துருமோ, அது ஒரு ஒரு ஒருத்தரோட மென்டாலிட்டியை பாதிக்கிறதெல்லாம் தாண்டி ஒருத்தரோட கனவை மொத்தமாகவே கலைச்சிருது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறது தப்பு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சும் ஏன் பண்ணுறாங்கன்றது தான் ஸ்டில் ஒரு கொஷினபிளாகவே இருக்குது. இதுக்கு கவர்மெண்ட் என்ன மாதிரியான ஒரு அட்வைஸை வந்து இன்னும் கொடுக்க போகிறாங்க, ஸ்போர்ட்ஸில் இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான ஒரு அட்வைஸ் கொடுக்க போகிறாங்கன்றது தெரியல. ஸோ இதுக்கப்புறம் ஹரியானாவில் tennis player அப்படின்ற ஒரு விஷயம் radhika yadav தாண்டி வேற யார் வந்து நிலநாட்டி இந்த இதுக்கப்புறம் நான் என் வீட்டில் வந்து என் வீட்டிலேருந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த சப்போர்ட் பண்ணாங்க, நான் இதுக்கப்புறம் என் வீட்டிலேருந்து நல்லா வந்து சொசைட்டியில் நல்லா வாழ முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த எடுத்து வைக்க போகிறாங்கன்றது தெரியல. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Taste Daily. Taste the Daily.